Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் AK64 project சூன் அப்படின்ற மாதிரி நம்ம சுரேஷ் சந்திரா சார் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இந்த hashtag AK64 announcement soon அப்படின்ற விஷயம் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே. இதில் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் ப்ரொடக்ஷனில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் தான் டேர் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நிலமையில இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கேயும் கன்ஃபார்ம் ஆகல. பட் இதை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா தனுஷ் தான் டேர் பண்ணுறாரு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏ கேட்ட தனுஷ் ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்ன நியூஸ் போயிட்டு இருக்குன்னா ரெண்டு பேருமே மீட்டப் பண்ணல இன்னும் அப்புறம் தான் சொல்லப்படுது. ஸோ கூடி சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டப் அப்படி நடக்கும், கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ என்ன பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ் அடுத்த படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு நல்ல ஒரு ஃபேன் பை மூமெண்ட் கொடுத்தாரு குட் பேட் அக்லியில். பட் அடுத்த படம் வந்து ஒரு சேஞ்ச் பண்ணிட்டு, அதாவது தொடர்ந்து ஒரே டேரக்டர்ஸ் கூட டிராவல் பண்ணாமல் அடுத்து வந்து தனுஷ், அதுக்கப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த மாதிரி லைன் அப்ஸில் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி வேறு ரெடியாக இருக்காரு. மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு செம்மையான ப்ராஜெக்ட் ஒன்று வச்சுட்டு ரெடியாக இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சந்திரா சார் போட்ட இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவே தெறிக்க விட்டுருக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ கூடி சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது நம்ம AK64 wait பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.